நிர்வாகம் விட்ட புள்ளையால, டிசிசி சேர்மன் விட்ட புள்ளையால இப்ப வாகர மக்களோ நாங்களோ கோர்ட்ஸுக்கு போய் தான் ஸ்டாப் பண்ண வேண்டியதா இருக்கு. 1 மினிட், 1 மினிட். ரெண்டாவது இல்ல இல்ல ரெண்டாவது அது முடிய சொல்லுங்க.
நீங்க எப்படி சொல்றீங்க? வாங்க, நாம
ரெண்டாவது இல்ல, இது வாகர டிசிசி நிப்பா,
நீங்க பண்ண கையை போடா
இது இப்ப கோர்ட்ஸுக்கு போயிருக்காங்க. 2020, 21, 22, 23 எல்லாத்துலயும் அவங்க எக்ஸ்ப்ளோரேஷன் லைசன்ஸ் கேன்சல் பண்ணிருக்கலாம், கொடுத்த பெர்மிட்டை கேன்சல் பண்ணிருக்கலாம். எத்தனையோ வழிகள் இருந்தது.
இருக்காங்க.
அதை ஒன்றும் செய்யல, அது ஒன்றும் செய்யல, அது ஒன்றும் செய்யாம இப்ப கோர்ட்ஸுக்கு போக சொல்லி சொல்றீங்க.
அதே நாம வாரத்துல இதெல்லாம் நீங்க உங்களை ஆக்களை கேட்கணும்.
இப்ப இதை ஒன்றும் செய்யல.
Shanakiyan சத்தம் சரியே இல்லை.
இல்ல இல்ல, சத்தம் போடுறது இங்க காய விட்டா தானே.
நீங்க அதால தான் நான் கோர்ட்டுக்கு போறேன். ஒரு கடை தனியே ரெண்டாவது எடுக்கலாம் கோர்ட்டுக்கு போய் அப்படியே இப்ப Shanakiyan உங்களோட நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறோம்.
இல்ல இல்ல, இதுல என்னென்றால் இல்ல இல்ல 20, 20, 21 இல்ல பொலிட்டிக்கல் இல்ல.
சரியானே? அங்க அவங்க போட்டி பண்ணாங்க. நீங்க பொலிட்டிக்கல் ஆக வேணாம். நீங்க பொலிட்டிக்கல்
விடயங்கள் எடுப்பீங்கன்றது நான் இந்த வாகர இலுமினைட் கால் பண்ண இல்ல, வாகர இலுமினைட் கால் பண்ணைய பற்றி என்ன தீர்மானம்?
அடுத்த கூட்டத்தை மீட் பண்ணுவோம். அடுத்த கூட்டத்தை
இப்ப வாகர இருக்கிற ஆக்களை சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு சந்திப்பு செய்யறேன்னு சொல்லி ஜிஏ டைம் தந்து 10 மணிக்கு வர சொல்லி, பிறகு ஜிஏ கால் பண்ணி சொன்னா ஆனரபிள் ஸ்டேட் மினிஸ்டர்ஸ் ரெண்டு பேருக்கும் பார்லிமெண்ட் இருக்கு, சனிக்கிழமை காலைல அவங்களால வரையிலாது, சனிக்கிழமை பார்லிமெண்டே இல்ல.
அவர் கேட்டார்.
அப்ப ஜிஏ சொன்னா ரெண்டு மினிஸ்டர்ஸும் வரையிலாத, கூட்டம் நடத்த இல்லாதுன்னு சொன்னது.
நடத்தலான்னு சொல்லையில உங்களுக்கு தேதி தருவாருன்னு சேர்மன் சொன்னவர்.
சரி, இல்ல அன்றைக்கு நீங்க தந்த டேட் நடத்தியான்னு சொன்னீங்க.
நடத்தலான்னு சொல்லல.
நான் தந்த டேட்டின் அடிப்படையில நீங்க தான் சொல்லிதான் ஆர்ப்பாட்டம் கிளம்பி போனவங்க. சாட்டர்டே மார்னிங் டிசிசிக்கு முதல் உங்களை சந்திக்கணும் தான் அந்த வாகர மக்கள் கேட்டது. பிற வாகர இருக்கிறாக்களுக்கு நீங்க டைம் தராம நேற்று ஆனரபிள் கவர்னர் டைம் தந்து 9 மணிக்கு ஆனரபிள் கவர்னரை சந்திச்சது. இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று இலுமினைட் சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த இலுமினைட் சம்பந்தப்பட்ட விஷயத்தை 4 வருஷமாக நிறுத்த சொல்லி தீர்மானம் எடுக்க சொல்லி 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 வந்து எல்லா கூட்டத்தையும் நிறுத்தியாச்சு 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 டிசிசி சேர்மனும் சொன்னவர். இப்ப கடைசியா சொல்லப்படுறது என்னன்னு சொன்னால் அவங்க நீதிமன்றத்தை நாடி இருக்கிறாங்க, வழக்கு போட்டிருக்காங்க. அப்ப நாங்க வழக்கு தான் பார்க்கணும். அப்ப வாகனம் இருக்கிறாங்களே, இனி நாங்க ஆபீசர்ஸ் விட்ட புள்ளியால இல்லாட்டி நிர்வாகம் விட்ட புள்ளியால டிசிசி சேர்மன் விட்ட புள்ளியால இப்ப வாகன மக்களோ நாங்களோ கோர்ட்ஸுக்கு போய் தான் ஸ்டாப் பண்ண வேண்டியதா இருக்கு. 1 மினிட், 1 மினிட். ரெண்டாவது இல்ல இல்ல ரெண்டாவது அது முடிய சொல்லுங்க.
சொல்ல நீங்க நீங்க எப்படி சொல்றீங்க? வாங்க, நாம
ரெண்டாவது இல்ல, இது வாகர டிசிசி நிப்பா இல்ல, வாகர டிசிசி நிப்பாட்டுன்னு சொன்னீங்கண்ணே, நிப்பாட்டுன்னு சொன்னீங்க.
நீங்க பண்ண கையை போடா வாகனம் இல்ல. இங்கே தீர்மானம் பண்ணியா?
ஓகே, ரெண்டாவது இல்ல,
இங்கே தீர்மானம் இங்கே தீர்மானம் பண்ணியா?
ஆனா எப்படி அப்ப அவங்களுக்கு கேன்சல் பண்ணல?
கடைசித்தவங்க அவங்க ஏற்கனவே லைசன்ஸ் இஷ்யூ பண்ணிருக்கு.
இல்ல, அதை கேன்சல் பண்ண சொல்லி தானே கேட்டது.
கேன்சல் பண்ணதால கோர்ட்டுக்கு போயிட்டாங்க.
இல்ல இல்ல கேன்சல் இல்ல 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 அவங்க ஃபர்ஸ்ட் இயர் கொஞ்சம் போல நான் சொல்றேன், ஃபுல்லா ஃபேக்டர் வச்சிருக்கேன்.
டிஎஸ்சி நாங்க சொல்லி
ஒரு வருஷத்துக்கு இல்ல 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 ஒரு வருஷத்துக்கு லீசிங் காசு கட்டினதுக்கு பிறகு ஏனைய வருஷங்களுக்கு லீசிங் காசு கட்ட விடலன்னு தான் அவங்க கோர்ட்ஸுக்கு போயிருக்காங்க. இது இப்ப கோர்ட்ஸுக்கு போயிருக்காங்க. 2020, 21, 22, 23 எல்லாத்துலயும் அவங்க எக்ஸ்ப்ளோரேஷன் லைசன்ஸ் கேன்சல் பண்ணிருக்கலாம், கொடுத்த பெர்மிட்டை கேன்சல் பண்ணிருக்கலாம். எத்தனையோ வழிகள் இருந்தது.
இருக்காங்க.
அதை ஒன்றும் செய்யல, அது ஒன்றும் செய்யல, அது ஒன்றும் செய்யாம இப்ப கோர்ட்ஸுக்கு போக சொல்லி சொல்றீங்க.
அதே நாம வாரத்துல இதெல்லாம் நீங்க உங்களை ஆக்களை கேட்கணும்.
இப்ப இதை ஒன்றும் செய்யல.
Shanakiyan சத்தம் இல்ல.
இல்ல, சத்தம் போட்டது இங்க காய தொட்டா தானே.
இவங்க நீங்க பழைய ஜாப்பான் அரசாங்கம் இருக்க கூட கரண்ட் தான் அதுக்கு பே பண்ணது. நான் வந்ததுக்கு கூட தீர்மானம் பண்ணது. அது கூட டிஎஸ் சொன்னா இப்படி பிரச்சனை வருது, காசு எடுக்க வேணாம்னு சொல்லி காசு எடுக்க ஒரு அடுத்தன்றாரு கரண் எடுத்தது டிஎஸ் மாதிரி கதைங்க உண்மையான நான் ஜெயிலில் இருக்க கூட ஞாபகம் வந்தது. நாங்க வந்தப்போ நிப்பாட்டி இருக்கிறோம். நாங்க கிளியரா தீர்மானம் நிப்பாட்டுங்க. அவன் ஒருக்கா காசு எடுத்து 2008ஆம் ஆண்டு வந்து ப்ராப்பரா லீஸ் முடியவே அது ஒரு விஷயம் இருக்கு. அதால தான் நான் கோட்சி போறான் ஒரு கடத்தலையே ரெண்டாவது எடுக்கலாம் கோட்சி போய் அவனுடைய இப்ப என்ன கலைஞர் உங்களோட நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறோம் சரியானே?
இல்ல, இதுல என்னென்றால் இல்ல இல்ல 20 20 21 இல்ல பொலிட்டிக்கல் இல்ல.
அங்க அவன் கோட்சி பண்ண நீங்க பொலிட்டிக்கல் ஆக வேணாம்.
இதுல 1 20 நீங்க சொன்னது சரி. அது கரண் டிஎஸ் இருந்தாரா இல்லாட்டி ராகுல் நாய் டிஎஸ் இருந்ததா இல்லாட்டி அருணன் டிஎஸ் இருந்தது எந்த பிரச்சனை இல்ல. நான் சொன்ன விஷயம் என்னென்றால் டிசிசி மட்டத்துல நாங்கள் அதை ஸ்டாப் பண்றதுக்கு 2020 21 22 23 தவறுனபடியே அவங்க இப்ப கோர்ட்ஸுக்கு போயிருக்கிறாங்க என்று ஒரே ஒரு வாதம். நாங்கள் சரியாக இதுக்கு ஒரு மாற்று வழி எடுத்திருந்தால் 4 வருஷமா அவங்க கோர்ட்ஸ் இனி கோர்ட்ஸ் தான் பார்க்க வேண்டும் சொன்னா இனி ஆபீசர்ஸ் ஒன்றும் செய்யலாது. அதை தான் நான் சொல்றேன்.
இல்ல, என்னன்னு
இனி ஒன்றும் செய்யலாது.
போன முறை கடைசியா நடந்த வாகரையில.
இந்த பணத்துக்கு ஆனா என்னென்றால் வழக்கு இருக்கு தானே.
இப்ப உங்களுக்கு கடைக்கு என்ன செய்யணும் அதை சொல்லுங்க. என்ன செய்யணும், என்ன செய்யணும் உங்களுக்கு?
இப்ப வழக்கு போட்டிருக்கிறாங்க.
என்ன
அப்ப வழக்கு அப்படி போட்டோம் நம்ம சும்மா விடையிலாது.
வழக்கு என்ன போயிட்டாங்க?
வழக்கு அதான் என்ன வழக்குன்னு எங்களுக்கு தெரியாது.
ஆனா காணிக்கு வீட்டை கட்ட விடுறாங்க போயிட்டான்.
இல்ல அது சரி. அப்படி என்றால் இப்ப வந்து டிஎஸ் வந்து இதுக்கு வந்து ஒரு இடையூறு மனுதாரோ ஏதோ ஒன்று சொல்லி வாகரை சேர்ந்தாக்கள் யாராவது போக வேணும். என்னன்னா நாம சும்மா இவிடத்தை வீரவசனம் காய்ச்சிட்டு போற மாதிரி நாளைக்கு கோர்ட்ஸால் ஆர்டர் பண்ணாங்கன்னு சொன்னா இவங்களுக்கு எல்லா சட்ட ரீதியான அனுமதியும் இருக்கு, இவங்களுக்கு செய்யுங்கன்னு சொன்னால் நீதிமன்ற உத்தரவை மாதிரி ஒரு ஒன்றும் செய்யலாது.
நான் நினைக்கிறேன் அது எப்படி காணியை லீஸ் கட்டவன் லீஸ் காசை கட்டுறாங்க, காசை அரசு ட்ரெஷரிக்கு காசை கட்டுறாங்க.
இப்ப வழக்கு போய் கூட அவங்க ஆபீஸ் இருக்குது, அங்க அவங்க பில்டிங் அங்க போய் மெட்டீரியல் இதுல தனியார் காணியும் இருக்கு.
ஆனா டிஎஸ் நாங்களும் சரியா கூட அதாவது அவன் போயிருக்கான். இப்ப டிஎஸ் மாதிரி
எடுக்க வேணும். அப்ப நீங்க லேண்ட் ஐடென்டிஃபை பண்ணது கூட EIA environment impact assessment இல்லாவிட்டால் அங்கத்தை மக்களோட கம்ப்ளைண்ட் சொன்னால் இதை வளமையா ரால் பண்ணிட்ட வர கம்ப்ளைண்ட் இந்த சீட் பண்ணி தண்ணி உள்ளுக்குள்ள வந்து விவசாய நிலம் பாதுகாப்படையும் மற்றதால அந்த கழிவு தண்ணீர் வந்து ரால் சேர்த்து போயிருக்கு இப்படிலாம் இருக்கு. ஸோ ஒரு EIA assessment ஒன்று நீங்கள் அந்த ஐடென்டிஃபை பண்ண ஏரியா செய்ய வேணும்ன்றதால் எங்களோட ரிக்வெஸ்ட். ரெண்டாவது நாங்க டிசிசி சேர்மன் 1 மினிட் எனக்கு இல்ல EIA report எப்படி எடுக்கலாம், அப்ப என்ன வருதுன்னு பார்ப்போம்.
அப்ப இஏ ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி செய்யலாமா? இஏ ரிப்போர்ட்டை செய்யுங்க நீங்க.
என்னென்றால் டிசிசியும் டிசிசி சேர்மன் டிசிசி மெம்பர்ஸ் எல்லாம் நீங்க சொன்ன மாதிரி அரசாங்கத்தின் கொள்கைக்கு மாறாக தீர்மானம் எடுக்கலான்றது உங்களோட டிசிசி நீங்க கவர்மெண்ட் இருக்கிற உங்களோட நிலைப்பாடா இருக்கலாம். நாங்க மக்கள் பிரதிநிதியாக மட்டக்களப்பு மாவட்ட மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதி என்ற அடிப்படையில் இந்த மக்களோட சார்பில் இந்த ரெண்டு திட்டங்களுக்கும் முழுமையான எதிர்ப்பு பதிவு செய்யணும். நீங்க டிசிசி சேர்மன் இருக்கலாம், ஆனரபிள் ஸ்டேட் மினிஸ்டர் கவர்மெண்ட் இருக்கிறபடி அவங்க அதை எதிர்க்கணுமோ இல்லையா நீங்க சொன்னதை போல இயலாது. ஏன்னா கவர்மெண்ட் பாலிசி அவங்க இருக்கு. நாங்க மக்களோட சார்பில் இந்த ரெண்டு திட்டங்களும் வாகரைக்கு வேண்டாம் என்ற தீர்மானத்தை இருக்கு.
Environmental consentன்றது is also எங்களோட environmental consent is not environmental impact assessment, EIA என்ற ஒரு ரிப்போர்ட் ஒன்று தயார்படுத்துவாங்க. இந்த என்வாயன்மெண்ட் கன்சென்ட்னு சொன்னா அவங்க சில நேரம் அந்த அளவு டீப்பா வந்து அதை ஸ்டடி பண்றதா இல்லையான்றது எனக்கு.